Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் சத்யசீலன் இருக்காரு. பதிகங்கள் பாராயணம் பண்றது எப்படி அப்படின்றத பற்றி தொடர்ந்து நமக்கு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு வராரு. ஸோ இன்னைக்கும் அவர்கிட்ட தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்,
ஸ்ரீ குருப்யோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா, சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க சார்? ஓகே, ஆன்மீகம் சார்ந்த நிறைய அறிவுரைகள் எங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. குறிப்பா பதிகங்கள் பத்தி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் வாரம் வாரம். நீங்க கர்மாவை ரொம்ப பிலீவ் பண்றீங்க அப்படின்றத பத்தி தெரியும்.
நிச்சயமா.
இப்போ போன ஜென்மத்துல நம்ம ஏதோ பாவம் பண்ணதுனாலதான் இந்த ஜென்மத்துல வந்து நமக்கு சில கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்புறாங்க. ஸோ இந்த கஷ்டங்கள் நமக்கு நீங்கணும் அப்படின்னா இந்த ஜென்மத்துல நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணும்?
பொதுவா இந்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல பலனை அனுபவித்துக் கொண்டிருப்பவர் யார் என்றால் போன ஜென்மத்தில் நல்ல புண்ணியங்களை செய்தவர். இந்த ஜென்மத்துல அவர் எவ்வளவு தவறுகள் செய்தாலும் அந்த புண்ணிய பலன் அவரை எப்பொழுதுமே என்ன பண்ணும்னா காத்து நிற்கும். ஏன்னா தர்மத்தின் பலன் என்னைக்குமே நம்மளுடைய ஆயுளையும் நம்மளுடைய உடம்பையும் அழிக்காது. இதற்கு உதாரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கர்ணனுடைய கதையிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப வந்து கர்ணனை வந்து கண்ணனுடைய சூழ்ச்சியினால் அர்ஜுனன் வந்து வில்லெய்தும் பொழுது தர்ம தேவதை ஒவ்வொரு அம்பையும் மாலையாக மாற்றி விழ வைத்தார்கள் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போ தர்மத்தின் பலனை முழுவதுமாக தானம் கொடுத்ததற்கு பிறகுதான் கர்ணன் அழிக்கப்படுவார் அப்படின்றத புரிந்து கொண்ட கிருஷ்ண பரமாத்மா என்ன செய்யறாருன்னா, கர்ணன் கிட்ட போயிட்டு நீ செய்த தர்மத்தின் பலனெல்லாம் தானமாக தருவாய் அப்படின்னோடனே அதை கர்ணன் செஞ்ச உடனே என்ன ஆகுதுன்னா, தர்மத்தின் பலன் போனதுக்கு பிறகு அவருடைய உயிர் என்ன பண்ணிடுது, உடலை விட்டு போயிடுறது.
ம்
அது போலதான் நம்ம உடம்பும் மனசும் இந்த புவியில நினைச்சதை அடைய முடியல அப்படின்னா நமக்கு கர்மத்தின் பலன் நிறைய இருக்குன்னு அர்த்தம், தர்மத்தின் பலன் குறைந்திருக்கிறதுன்னு அர்த்தம்.
ம்
இப்ப கர்மத்தின் பலன் நிறைய இருப்பவர்களுக்கு வாழ்க்கை ரொம்ப இருட்டாக இருக்கும்.
ம்
இப்ப இருட்டுல ஒரு பொருளை போட்டுட்டு தேடுங்கன்னா அதை தேட முடியுமா? முடியாது. அதுல என்ன ஆகும் அப்படின்னா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேடுறதுலயே காலதாமதம் ஆகிக்கொண்டே போகும். அப்போ தர்மத்தின் பலனை கொடுக்கக்கூடிய கிரகங்களை வந்து நம்ம ஒளி கிரகங்கள்னு சொல்றோம். தர்மத்திற்கே காரகன் யார் அப்படின்னா சூரிய பரமாத்மா. அவருடைய வெளிச்சத்துல ஒரு பொருளை போட்டு எடுப்பான்னா எடுத்துடுறோம் இல்லையா? ஸோ இப்போ வெளிச்சத்தில் ஒரு பொருளை தேடி எடுப்பது எளிமை, ஆனா ஒரு இருட்டுல ஒரு பொருளை தேடி எடுப்பது கடினம். இங்க ரெண்டுமே மாறுபட்டு இருக்கிறது எதுலன்னா காலத்திலும் நேரத்திலும் தான்.
ம்
அப்போ தர்மத்தின் பலன் ஒருவனுக்கு இருந்தால் அவர் நினைத்தது குறுகிய காலகட்டத்திலேயே சுபமா நடக்கும். கர்மத்தின் பலன் ஒருவருக்கு உயர்ந்திருந்தால் அவர் நினைக்கிறது ஒரு குறுகிய காலகட்டத்துல நடக்காது. அதாவது எந்த கிரக தொடர்பு படுத்தப்பட்டு பாவம் செய்திருக்கிறாரோ அந்த கிரகத்திற்குரிய பலன் உதாரணமாக இருக்காது.
ஓகே.
இப்ப சூரியன் ஒருத்தருக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அவருக்கு ஆண் புத்திரத்தை விரைவில் பெற முடியாது அப்படின்றது அர்த்தம்.
ம் ம்
அப்போ இந்த ஜென்மத்துல அவர் புண்ணியம் செய்யக்கூடிய புண்ணியம் எது, தர்மம் எது அப்படின்றத தெரிந்து அதற்கு உரிய இறைவனையும் அதற்கு உரிய முன்னோர்கள் அருளிய பதிகத்தையும் அவர் இறுக்கி பிடிக்கும் பொழுது கட்டாயமா அவரால் வெற்றி பெற முடியும். அப்போ இந்த இடத்துல விதியை மாற்றி காட்டிய முன்னோர்கள், அருளாளர்கள் நம்ம பூமியில இருக்காங்களா? ஏன்னா நம்ம கொடுத்துட்டு இருக்க பதிகம் அத்தனையுமே விதிமாற்று பதிகம் தான். இதுவரையிலும் வேல்மாறலிலிருந்து கந்த குரு கவசத்திலிருந்து அப்படிதான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது அடிப்படையில வந்து விதியை வந்து மதியால் மாற்றிய ஒரு அருளாளர் யார் அப்படின்னா அபிராமி பட்டர் தான். இப்ப நல்லாவே தெரியும், அமாவாசை என்பது விதி, அது மாறவே மாறாது. ஆனா அன்றைக்கு வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் துதித்த அம்பிகையை தன்னுடைய புண்ணிய பலன்கள் அனைத்தையுமே ஒன்று திரட்டி பாடியதினால் அந்த விதி மதியாக காட்சி கொடுத்தது. அமாவாசையில் பௌர்ணமி வருமா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறிதானே. அதை கலியுகத்துல நடத்தி காட்டியவர் யாரு? அபிராமி பட்டர். அந்த அபிராமி அன்னை வாழக்கூடிய இடம் என்பது எதுன்னா திருக்கடையூர் தான். இந்த திருக்கடையூர் வந்து பாத்தீங்கன்னா ஆயுள் காக்கும் திருத்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயுள் எங்க இருக்குன்னா உடம்புல தான் இருக்கு. ஒரு மனிதனுக்கு நோய் நொடி இல்லாமல் வாழ்வதை தான் தீர்க்காயுள்னு சொல்றோம். அப்போ மனமும் உடலும் ஒண்ணுதான். அந்த ஆயுள் இருக்கிறதுனா அந்த உடம்புலையும் மனசுலையும் என்ன வரக்கூடாது? பிரச்சனை வரக்கூடாது, நோய் வரக்கூடாது. அதை கொடுப்பவர் யார் அப்படின்னா அமிர்த கடேஸ்வரராக விளங்கக்கூடிய திருக்கடையூரில் வாழக்கூடிய இறைவன். அவரையும் நீங்க பாத்தீங்கன்னா மார்க்கண்டேயனுக்கு 16 வயது தான் விதின்னு எழுதப்பட்டதை இல்லவே இல்லைன்னு காலால் எட்டி உதைத்து விதியவும் மாற்றினார். புரியுதுங்களா? இப்போ இந்த இடத்துல ஏன் நான் இதை சொல்ல வரேன்னா, விதி இதுதான், கர்மா இதுதான், உன் ஜாதகத்துல இந்த ஜென்மத்துல எதை பண்ணி அனுபவிப்ப அப்படின்னு ஒரு ஜோதிடர் உங்களுக்கு அறிவுறுத்தினார் என்றால் நீங்க கவலையே பட வேண்டாம். கலியுகத்துல எல்லா விதியையும் மாற்றி காட்டிய விஷயங்கள் பூமியில சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால கலியுக நியதியை மாற்றக்கூடிய இரு பெரும் தெய்வங்களாக ஒன்று அமிர்தகடேஸ்வரர், இன்னொன்னு அபிராமி அன்னை. ரெண்டு பேருமே அமிர்தம் போலதான். பேர்லயே பாத்தீங்களா அமிர்தம். இப்ப அமிர்தம்னாலே நமக்கு தெரியும், வாழ்நாள் முழுவதும் நமக்கு ஆயுளை கொடுப்பது, தேவர்களுக்கு ஆயுளையும் சக்தியையும் மீட்டு தந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ அமிர்தம் என்றால் ஆயுள் விருத்தியை எப்படி தருமோ அதே தன்மையில் தான் அந்த அமிர்தகடேஸ்வரர் காட்சி கொடுக்கிறார். இங்க ஒன்றே ஒன்றுதாம்மா, உடம்பு மனசு முழு நம்பிக்கை, முழு சரணாகதி தத்துவம். ஆலயத்தில், வீட்டுல கிடையாது. நான் எப்போதுமே சொல்லுவேன், வீட்டை கோவிலாக்க வேண்டாம், ஆலயத்தில் கோவிலுக்கு உரிய விஷயத்தை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணினா போதும். அப்படி இந்த அபிராமி பட்டர் வழங்கிய அபிராமி அந்தாதி அப்படின்ற ஒரு விஷயத்துல ஒரு சிறந்த தமிழ் பதிகம். கிட்டத்தட்ட வந்து சமஸ்கிருதத்துல ஆதிசங்கரர் வந்து சாக்தத்துல வந்து பெரியாள். சாக்தம் என்றால் அம்பிகையை வழிபட்டு பேர் பெற்றவர்கள். இதுல வந்து ஆதிசங்கரருக்கு பிறகு ஆதிசங்கரர் கொடுத்த சௌந்தரிய லகரிக்கு இணையான ஒரு பதிகமாக இருப்பது இந்த அபிராமி அந்தாதி. இந்த அபிராமி அந்தாதியில ஒருத்தர் என்ன பாவம் செய்திருந்தாலும் அதை வந்து புண்ணிய பலனாக மாற்றுவதற்குன்னு ஒரு பதிகம் இருக்கிறது. அப்போ இந்த வரிகளையும் இந்த வார்த்தைகளையும் அவர் வந்து சொல்லிக் கொள்ளும் பொழுது கட்டாயமா அவருக்கு வந்து நன்மை கிடைக்கும்.
அப்ப அபிராமி அந்தாதியில எந்த பாடல் ஒரு மனிதனுடைய புண்ணிய பலனை திரட்டி தரும் அப்படின்னா, அபிராமி அந்தாதியினுடைய 12வது பாடல். அதாவது கண்ணியது உன் புகழ் அப்படின்னு அந்த பாடல் வந்து என்ன பண்ணும்னா ஆரம்பிக்கும். அதாவது இந்த பாடலுடைய அடிப்படை சூட்சமம் என்ன அப்படின்னா, இதை வந்து சிவபெருமான் அப்படின்னாலே நமக்கு தெரியும், சிவம் என்றாலே அசையாததுன்னு பொருள். சிவம்னாலே என்ன? அசையாதது. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஜடம் எப்படி வந்து அசையாமல் இருக்குமோ அதற்கு இணையானவர் சிவபெருமானா. அந்த சிவபெருமானுடைய உடலில் அசையக்கூடிய சக்தியை வழங்கியவளே அம்பிகை தானா. அதாவது சிவன் அல்லாது சக்தி இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தெரியுமா? அப்ப சிவபெருமானுக்கு அறிமுகமாக விளங்கக்கூடிய பரதத்திலிருந்து அவருடைய தாண்டவத்திலிருந்து அவர் இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய செயல்கள் அத்தனையுமே யாரினுடைய அசைவினால் நடக்கின்றது என்றால் சக்தி தேவியினுடைய அம்சத்தினால் தான் நடக்கின்றது. அப்படி அந்த சக்தி தேவியினுடைய அம்சத்தை, அவளுடைய பாதத்தையும் அவளுடைய திருநாமத்தையும் வாழ்நாள் வரையிலும் சொல்பவருக்கு கண்டிப்பா பாவம் ஏது அப்படின்றத இந்த பாடல்கள்ல சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பா இந்த பாடலினுடைய வருவில இறுதி முடிவுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, புவியேழும் பூத்தவளே. புவியேழும் பூத்தவளே அப்படின்னா என்னன்னா, பூத்தவளே என்றால் பெற்றெடுத்தவளேன்னு அர்த்தம். இப்போ ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய தாய்க்கு தானே அந்த குழந்தைக்கு எது பலமா இருக்கு, எது பலகீனமா இருக்கு, எந்த நேரத்தில் எதை கொடுத்தால் அந்த குழந்தை பலமாகும்னு தெரியும். அப்போ மனிதனை பெற்றதை விட மனிதனை வாழ வைக்கக்கூடிய புவியேழும் பெற்றவளே, ஏழு உலகத்தையும் அவ தான் பெற்றிருக்கா. அப்போ அந்த இடத்துல கண்டிப்பா கேட்டது நிச்சயமா கிடைக்கும் இல்லையா? அப்போ இந்த இடத்துல வந்து இந்த கண்ணியது உன் புகழ் அப்படின்ற பாடல் வந்து ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதை ஒரு முறை படிச்சு காட்டிடுறேன். கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதாம் புயத்தில் பகல் இரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவியேழையும் பூத்தவளே. அப்படின்னா இதற்கு பொருள் என்ன அப்படின்னா, அம்பிகையினுடைய பாதத்தை எப்போதும் சரணாகதி அடைந்து கொண்டிருப்பவர்கள் கேட்குறாங்களாம், நான் செஞ்ச புண்ணியம் என்ன, நான் புண்ணியம் செய்யறதுனால தான் உன்னையே தொழறேன், உன் பாட்டையே நான் படிக்கிறேன். அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த அபிராமி அந்தாதியை யார் ஒருவர் படிக்கின்றார்களோ அவர்கள் புண்ணியம் செஞ்சவங்க தானா.
ம்.
இந்த அபிராமியவோ அமிர்த கடேஸ்வரரையோ இந்த பூமியில பிறந்து பார்க்காதவர்கள் பாவம் செய்தவர்கள் அப்படின்றது இதற்கு பொருள்.
ம்.
ஆகையினால தன்னுடைய புண்ணிய பலன்கள் எல்லாம் ஒன்று திரட்டி நம்ம ஒரு இடத்துக்கு செல்றோம், நம்ம புண்ணிய பலன் நல்லா இருந்தாதான் போற இடம் நமக்கு சக்சஸ் ஆகும். அப்போ இந்த கணத்துல அம்பிகையினுடைய பாதத்தை நம் மனக்கண்ணில் கொண்டு வந்து இந்த 12வது பாடலை ஒருவர் படித்துவிட்டு எவ்வளவு பெரிய அதிகாரிகளை போயிட்டு பார்த்தாலும் அந்த அதிகாரி நமக்கு சாதகமாக நடப்பார்.
அதாவது நம் வார்த்தைக்கான வலிமை அங்கு அதிகமாக இருக்கும். அந்த புண்ணியத்தின் பலனையே அம்பிகை வார்த்தையாக வர வைத்து நாம் எதை விரும்புகிறோமோ அதை நமக்கு சாதகமாக்கி தருபவளாக இந்த பதிகத்தின் மூலம் அன்னையானவள் விளங்குகின்றாள். ரெண்டே விஷயம், அம்பிகையினுடைய பாதத்தை பணிகிறது என்பதே புண்ணியம் என்பது இதனுடைய விளக்கம். இதை குறிப்பா இந்த பாடலை எந்தெந்த இடத்துலலாம் பாடினா ரொம்ப சிறப்பா இருக்கும்னா, இது பொதுவா அம்பிகை வந்து பாத்தீங்கன்னா விஸ்வரூப நிலையில் இருக்கக்கூடிய, விஸ்வரூப நிலை என்றால் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இயற்கை அம்சங்களையும் தன் கையில் ஆயுதமாக ஏந்தி இருக்கக்கூடிய கோலம் தான் இந்த பாட்டுக்குரிய கோலம். அப்படின்னா என்னன்னா, அஷ்ட தசபுஜ துர்க்கை அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அஷ்ட தசபுஜ துர்க்கைன்னு ஒரு அம்பிகை இருக்கிறாங்க. துர்க்கையினுடைய உச்சபட்ச ஸ்வரூபமே இவங்க தான். கிட்டத்தட்ட 16 கரங்கள் கொண்ட அம்பிகை. இந்த 16 கரங்களும் வந்து பாத்தீங்கன்னா 16 செல்வங்களை வந்து ஒரு மனிதனுக்கு வழங்கக்கூடியது. இந்த அஷ்டதசபுஜ துர்க்கையினுடைய ஆலயத்தில் இந்த பதிகத்தை பாடுகின்ற பொழுது நன்மை உறுதியாக கிடைக்கும். இந்த அஷ்டதசபுஜ துர்க்கை நான் பார்த்து ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கா இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவல பாதையில் குபேரலிங்கத்துக்கு அருகாமையில இந்த ஆலயம் இருக்கிறத நான் பார்த்தேன். ரொம்ப சிறப்பா வச்சிருக்கிறாங்க, ரொம்ப அழகா இருக்கிறது. இந்த மாதிரி அஷ்டதசபுஜ துர்க்கையை மனதில் நிறுத்தி உடனே போயிட்டு போட்டோ வாங்கிட்டு வீட்டில் வைக்கலாமான்னு கேட்கப்படாது, வைக்கப்படாது. அதனால மனதில் நிறுத்தி இந்த பதிகத்தை பாராயணம் செய்யும் பொழுது ரொம்ப நல்லது. அபிராமி அந்தாதியை பூஜை அறையில் பாடுவதை விட ஆகாயத்தை பார்த்து வானத்தை நோக்கி பாடுறது தான் சரியானது. ஏன்னா ஆகாய மார்க்கமாகவும் அண்டத்தினுடைய வெளிப்பாடாகவும் இருப்பவள் தான் அம்பிகை. ஆகையினால நம்ம எந்த அளவுக்கு பிரபஞ்சம் பக்கத்துல வருதா பக்கத்துல வருதான்னு சொல்றோம் இல்லையா, அந்த பிரபஞ்சமே ஆகாயம்தான். ஸோ அந்த ஆகாயத்தை பார்த்து நம் பதிகம் பாடுகின்ற பொழுது கட்டாயமா நம் நினைத்தது நடக்கும். அப்போ ஒரு மனிதன் புண்ணியத்தை அதிகப்படுத்தணும்னு ஆசைப்பட்டாருன்னா இந்த 12வது பாடல் அவருக்கு உதவி செய்யும். இதை படிக்க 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 அவருடைய உடம்பு மனசு லேசாகும். அவர் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் வெற்றி பெறும். அபிராமி அந்தாதியையும் அதே போல அபிராமி அன்னையையும் அந்த அபிராமி அந்தாதியினுடைய விஸ்வரூப தரிசனமாக விளங்கக்கூடிய அஷ்டதசபுஜ துர்க்கையையும் மனதில் நிறுத்தி இந்த பாடலை ஒருவர் பாராயணம் செய்தாலே அவருக்கு கிடைக்காத கெட்ட பலன் என்பது கிடைக்காது, நல்ல பலன் என்பது உறுதியாக கிடைக்கும்.
நிச்சயமா. ஸோ வழக்கம் போல பதிகங்கள் பத்தி, குறிப்பா இன்னைக்கு அபிராமி அந்தாதியினுடைய சிறப்பு, அதை எப்படி பாராயணம் பண்ணணும், அதற்கான பலன்கள் என்னென்ன, இந்த மாதிரி கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.